Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam serial March இருபத்தி ஆறு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக ப்ரெடிக்ஷனாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எபிசோடில் என்னென்னலாம் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பை திரும்ப வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு இருக்க அவளை வச்சே வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி முடிக்கிறோம், அது மூலியமாக தான் வந்து இந்த ஊர்வாயை அடைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளானில் அவளை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவளே தான் வந்து அந்த பிளானை கொடுத்தா. ஆனால் அவளோட பிளான் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கல்யாண மண்டபத்தில் தாலி கட்டுற நேரத்துக்கு முன்னாடி நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலியை கட்டுறதுக்கு முன்னாடி என் கழுத்தில் இருக்க இந்த தாலியை கழட்டுங்க அப்படின்னு சொல்ல போகிறா. ஸோ ப்ரோமோலையாக தான் காமிச்சிருக்காங்க அப்படின்னு இருக்க அங்கே தான் ட்விஸ்ட்டு. சா கதிர் வந்து கண்டிப்பாக அந்த தாலியை கழட்ட மாட்டான் அப்படிங்கிறது தான் அவங்க அம்மா ஈஸியாக சொல்லிட்டாங்க. டேய் கதிரே கழட்டா போய் தாலி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து அவன் வந்து கழட்ட மாட்டான் அப்படிங்கிறது தான் நம்பிக்கையில தான் வந்து அவளும் சொன்னான். ஸோ அதுதான் நடக்க போகுது அப்படின்ட்டு இருக்க ஐஸ்வர்யா கூட கல்யாணம் நடக்குமா கதிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நடக்காது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த டைமில் வந்து அவன் புரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஃபோட்டோவை மாற்றி வச்சது கலையரசி அப்படிங்கிற டவுட் அவனுக்கு இருக்குது இல்லை, அதை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி வந்து ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த கல்யாணம் நின்றோம் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அன்பு ஸ்ட்ராங்காக நிற்கிறான், நான் வந்து வாழ்ந்தா இதுக்கப்புறம் வந்து கதிர் தான் என்னோட கணவன் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வந்து இவ எப்படி வந்து அதை நிறைவேற்ற போகிறா அப்படிங்கிறது தெரில. ஸோ இவ கையில் தான் எல்லாமே இருக்குது. கதிர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறான், இந்த பொண்ணு நமக்கு வேணாம் அப்படின்ட்டு. ஆனாலும் அவன் மனசுக்குள்ளே வந்து அதை எப்படி வந்து விட்டு கொடுக்கறது, அதை வந்து எப்படி வந்து அவளை விட்டு கொடுக்கறதுன்னு ஒரு இது இருக்குது, கல்யாணம் பண்ணுறது ஐஸ்வர்யாவை அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. ஆனாலும் வந்து அவன் வந்து அவங்க வீட்டில் ப்ரெஷர் பண்ணுறாங்க அப்படிங்கிறனால ஒத்துக்கிட்டான். என்ன வழி அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கிறான். இன்னொரு சைடு வந்து லிங்கம் வந்து எப்படியாவது ராஜியை க்ளோஸ் பண்ணணுன்ட்டு இருக்கிற டைமில் தான் அவனுக்கு ஒரு க்ளூ கிடச்சிருக்குது. அவனுக்கு வந்து ஒரு ட்ரம்ப் கார்டு அப்படிங்கிற மாதிரி கிடச்சிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்போட அம்மாவை கொலை பண்ணா அப்படின்ட்டு அவரே வந்து ஒரு தடவை சொன்னார் இல்லை. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் ராஜி தான். ராஜி வந்து அவங்க தான் வந்து என்னை வச்சு உங்கள் அம்மாவை வந்து சாவருக்கு காரணமாக இருந்துட்டேன் நான், மன்னிச்சிருமா அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாருல்ல. அவர் வந்து அன்புக்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப தான் வந்து அதை லிங்கம் பார்த்துட்டு, ஸோ இவனை வச்சு அதை போட்டோம்னா அவளை போட்டோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக பழி யார் மேலே போவோம், அன்பு மேலே தான் போவோம். ஸோ நம்ம தப்பிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்பை அதாவது அன்பை மாட்டி விடுறதுக்கு லிங்கத்துக்கு ஒரு நல்ல எவிடன்ஸ் கிடச்சிருக்கு, ட்ரம்ப் கார்டு மாதிரி ஒருத்தர் கிடச்சிருக்கா, அதை யூஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் வந்து வேறு ஏதாவது இப்படி நடக்கிற வாய்ப்பு இருக்குதுவா அப்படின்னு ஏதாவது யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் அது என்ன அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.